கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலும் அன்பான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நற்செய்தி ஜெப ஊழியங்களின் வாயிலாக அன்பின் வாழ்த்துதலை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் பேசுகிற வார்த்தையானது ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஓரு ஆகிய வசனங்கள். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? நாம் வணங்குகிற, நாம் தொழுது கொள்கிற தேவனானவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாராம்? அவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலனை கொடுக்கிறவரா இருக்கிறாரு. சத்துவம் ஒண்ணுமே செய்ய முடியாத சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை எப்படி கொடுக்கிறாராம்? பெருக பண்ணுகிறவரா இருக்கிறாரு. ஆனாலும் இளைஞர் எல்லாரும் இளைப்படைந்து சோர்ந்து போவார்களா? வாலிபர் கூட என்ன பண்ணுவாங்களாம்? தன் வழியை விட்டு இடறி விழுவாங்களாம். ஆனாலும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, கழுகுகளை போல புது பலன் அடைஞ்சு கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். கழுகு எவ்வளவு உயரம் பறக்குமோ, வானம் மட்டும் எவ்வளவு உயரம் பறக்குமோ அந்த அளவுக்கு கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் கர்த்தர் கொடுக்கிற பலத்தினால கழுகுகளை போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம்? ஓடினாலும் இளைப்படையார், நடந்தாலும் சோர்வடைவார். ஆம், இந்த வசனத்துல முந்தின வசனத்தை பார்த்தா இளைஞரெல்லாம் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். ஆனா கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம்? ஓடினாலும் இளைப்படைய மாட்டாங்க, நடந்தாலும் அவங்க சோர்ந்து போக மாட்டாங்க. அப்படியாய் கூட கர்த்தர் நமக்கு இந்த கொடுத்த வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுவோம், ஜெபிப்போமாக. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளில் நீ கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ராஜா. அப்பா, நீ சோர்ந்து போகிறவனுக்கு பலனை கொடுக்கிறீர் ராஜா. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவரா இருக்கிறீர். ஆனாலும் உம்மை விட்டு பிரிகிற பிள்ளைகளுக்கு எப்படி இருக்காங்களா? இளைஞர்களாம் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர் இடறி விழுவார்கள். ஆனால் உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கோ நீர் கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்பி பறக்க என் தேவன் பலனை கொடுக்கிறவரா இருக்கிறீர். நடந்தாலும் சோர்வடையார், ஓடினாலும் இளைப்படையார் என்று கொடுத்த வார்த்தைக்காக நன்றி ராஜா. அப்படியே ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்துகிற விதங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துவோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.